நீங்கள் எப்படிப்பா இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி sundavathal podi, ரொம்ப நல்லது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து சுண்டவத்தல் பவுட்ரு பண்ண போகிறோம். சுண்டவத்தல் வந்து ஐம்பது கிராமு, உப்பு இல்லாத சுண்டைக்காய். ம் ஒன்றரை டீஸ்பூன் பெருங்காயம், ஒன்றரை டீஸ்பூன் கல் உப்பு, பன்னெண்டு வரமிளகா. காம்பு எடுக்காம தான் போடுறேன். வறுக்கிறப்ப காம்பு எடுத்துட்டோம்னா அந்த விதை விழுந்துச்சுன்னா காட்டம் அடிக்கும். இதை வறுத்துக்கலாம். இப்போ சுண்டவத்தலை போட்டுக்கலாம். எண்ணெய் எதுவும் ஊற்றக்கூடாது, வெறும் வானொலியில தான் நம்ம வறுக்கணும். சிம்மில் வச்சேவும் வறுத்துக்கலாம். இது ரொம்ப உடம்புக்கு நல்லது, பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம். வயிற்றுல இருக்க பூச்சியெல்லாம் இதாகும். சுகர் உள்ளவங்க இதை வந்து டெய்லி வந்து சாப்பாட்டில் முதல் சாப்பாட்டில் கொஞ்சம் பவுட்ரு போட்டு நெய்யோ நல்லெண்ணெய்யோ ஊற்றி சாப்பிடலாம். நீங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் பிரயோஜனம் என்னன்றது நீங்களே தெரிஞ்சுக்கிடுவீங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். இதில் நம்ம பெருங்காயம் இதெல்லாம் சேர்க்குறப்ப காட்டமாக அந்த மிளகா வத்தல் இந்தப்ப டேஸ்டாக இருக்கும். அது எண்ணெய் ஊற்றி வறுத்துட்டோம்னு வைங்களேன், நம்மளுக்கு சிக்கு வாடை எடுத்துரும், இருக்காது ரொம்ப நாளைக்கு ஒரு மாதிரி. நம்ம எதுவுமே எண்ணெய் ஊற்றாம தான் வறுக்கிறோம். மிளகா வத்தலையும் அது மாதிரி தான் வறுத்துக்கிறோம். வறுபட்டுருச்சு வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம இறக்கி வச்சுட்டு கல் உப்பையும் பெருங்காயத்தையும் போட்டுக்கலாம். இந்த பெருங்காயத்தையும் கல் உப்பையும் போட்டுக்கலாம். அந்த ஹீட்டில் இதாகிக்கிறோம். அவ்வளோதான். இதை ஒரு தட்டில் எடுத்து போட்டுடலாம். பெருங்காயத்தை போட்டுடலாம். பெருங்காயத்தை போட்டுடலாம். கல் உப்பை போட்டுடலாம். போட்டு இதை அப்படியே பாத்திரத்தில் கொட்டிடலாம். அந்த அந்த வடைச்சட்டியில் இருக்க சூடே இதாயிரும். அவ்வளோதான்.
இப்போ வத்தலை போட்டுடலாம். அப்படி வறுத்துடலாம். ஏன்னா காம்பு எடுத்துட்டோம்னா நான் உள்ளே இருக்க விதையெல்லாம் விழுகிறப்ப காட்டம் நெடியாக இருக்கும். இப்போ இதோட வறுத்துட்டு வறுத்து முடிஞ்சோடனே நம்ம காம்பை எடுத்துட்டு அரைச்சிக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். நான் ஒரு அளவாக போட்டிருக்கேன். நீங்கள் ஆளுகளுக்கு தகுந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. வறுத்தாச்சு. நம்ம இதில் எடுத்து ஆற வச்சுட்டு நம்ம இதை ஆறுனதுக்கப்புறம் காம்பை எடுத்துடலாம். எடுத்துட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம். நம்ம இப்போ மிளகா வத்தல் காம்பெல்லாம் எடுத்துட்டோம். எல்லாத்தையும் மிக்சியில் போட்டாச்சு. இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சாச்சு. பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. ரொம்ப நைஸாக இருக்காரு, ஓரளவு நல்லா இருக்கும். இது நம்ம சாதத்தில் போட்டு சாப்பிட்றப்ப ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு சிலர் கசப்பு அப்படி இப்படின்னு நினச்சாலும் கூட நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா இதில் நம்ம பெருங்காயம், மிளகா வத்தல் இதெல்லாம் சேர்த்து இருக்கு இருக்கிறப்ப அருமையாக இருக்கும். இது நம்ம வந்து கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த கண்ணாடி பாட்டிலில் வச்சுக்கலாம். பாட்டிலு கழுவி சுத்தப்படுத்தினா ஈரம் இல்லாமல் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துட்டு இதில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு ஒரு பத்து நாளைக்கு கூட வச்சுட்டு திருப்பி அரைச்சி வச்சுக்கலாம். ஒன்றும் இதாகாது. டெய்லி கொஞ்சம் போல சாதத்தில் சாப்பிட்டுட்டு அப்புறம் குழம்பா ஏதோ ஊற்றிட்டு சாப்பிடுங்க. அப்படியே போட்டுக்கலாம்.
நம்ம அரைச்சாச்சு. இந்த இதுக்கு இருக்கணும். ரொம்ப நைஸில் ஓரளவுக்கு, அதுக்குன்னு ரொம்ப குருணையாவெல்லாம் இருக்கக்கூடாது. ஏன்னா மிக்சியில் அந்த அளவுக்கு தான் வரும். ரொம்பலாம் ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம். ஓரளவுக்கு நம்ம போட்டு சாப்பிட்ற மாதிரி இந்த நல்லா இருக்கு. இதே நம்ம வந்து கண்ணாடி பாட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா தேவையான அப்போ போட்டுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கப்பா. நன்றிப்பா.